நாடு முழுவதும் 96.88 கோடி பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நாடாளுமன்ற தேர்தலில் நாடு முழுவதும் 96.88 கோடி பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர் என்று தேர்தல் ஆணையம் தரப்பில் தகவல் வெளியாகியிருக்கிறது. நாடு முழுவதும் 96.88 கோடி வாக்காளர்கள் உள்ளதாக இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இதில் இளம் வயது வாக்காளர்கள் 2 கோடி பேர் இருப்பதாகவும் அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. 18 வயது முதல் 19 வயதிற்கு உட்பட்ட வாக்காளர்கள் 1.84 கோடி பேர் இருப்பதாகவும் தேர்தல் ஆணையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் வசந்தி. வசந்தி, வணக்கம். இந்த நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி வாக்காளர்களின் நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன? தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கக்கூடிய விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய இந்த வேளையில தற்போது தேர்தல் ஆணையமானது தேர்தல் குறித்தான, அதாவது வாக்காளருக்கான ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்கிறது. மொத்தமா பார்க்கும்போது, அதாவது வாக்களிக்க நாடு முழுவதும் 2024 தேர்தலில் வாக்களிக்க தகுதியானவர்களாக சுமாராக 97 கோடி பேர் வாக்களிக்க தகுதி உள்ள ஆளாக வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் 96 கோடியே 88 லட்சம் பேர் வந்து வாக்களிக்க தகுதி சொல்லப்படுகிறது. அதாவது 2019 மக்களவை தேர்தலை விட இந்த முறை 6% வாக்காளர்கள் வந்து அதிகரித்திருப்பதாக தேர்தல் ஆணையம் தரப்பில் வந்து தரப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக இதில் அதாவது ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்னு சொல்லுவாங்க, 18 வயதிலிருந்து 19 வயதில் இருக்கக்கூடிய அந்த ஏஜ் செக்டார்ல இருக்கக்கூடிய வாக்காளர்கள் வந்து 1,84,81,000 வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அதே போல ஆண் வாக்காளர்கள் அப்படின்னு நம்ம தரப்புல பார்க்கும்போது 49 கோடியே 72 லட்சம் பேர் இருக்கிறார்கள். அதே போல பெண் வாக்காளர்களை பொறுத்தவரை 47 கோடியே 15 லட்சம் பேர் இருக்காங்க. ஸோ ஆண் வாக்காளர்களே அதிகமாக இருக்கிறார்கள் இந்த இடத்தை கம்பேர் பண்ணும்போது. அதே போல மூன்றாம் பாலினத்தவர்களுடைய வாக்காளர் விவரம் பார்க்கும்போது 48,044 பேர் வந்து இருக்கிறார்கள். அதே போல அரசு ஊழியர், அதாவது பாதுகாப்பு அந்த மாதிரியான விஷயங்களுக்காக இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் அந்த தரப்புல இருக்கக்கூடிய வாக்காளர்களை பார்க்கும்போது 88,35,000 பேர் வந்து இருக்கிறார்கள். இந்த முறை அதாவது 80+ சொல்லுவாங்க, வயது முதிர்ந்த வாக்காளர்கள் அப்படின்னு பார்க்கும்போது 1,85,00,000 பேர் வந்து 80+ வாக்காளர்களாக இருக்கிறார்கள். கடந்த முறை பார்க்கும்போது இந்த முறையானது 6% வாக்காளர்கள் அப்படின்றதுனால பல்வேறு தரப்புல இருந்து அதுக்கான முன்னேற்பாடுகளும் தேர்தல் ஆணையம் தரப்புல வந்து செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அதாவது இது வீட்டிலிருந்தே ஓட்டு அளிப்பதற்கான அந்த விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வாட்டி அதிகமா ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதாவது 2 லட்சத்துக்கு மேல வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து தேர்தல் ஆணையம் தரப்புல சொல்லப்பட்டிருக்கு.
முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வசந்தி. நாடு முழுவதும் 96.88 கோடி வாக்காளர்கள் உள்ளதாக இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இதில் இளம் வயது வாக்காளர்கள் 1.84 கோடி பேர் இருப்பதாகவும் இந்த அறிவிப்பில் வெளியிடப்பட்டிருக்கிறது. 18 முதல் 19 வயதிற்கு உட்பட்ட வாக்காளர்கள் 1.84 கோடி பேர் இருப்பதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கின்றது. எடுக்க வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம்.